அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்களுக்குள் உங்கள் இல்லம் தேடி வரும் சுமங்கலி ஒருவரால் உங்களுக்கு ராஜயோகம் ஏற்பட இருக்கு. அந்த வகையில் மீன ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மிதுனத்தில் சுக்கிரனும் குருவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் மிது கடகராசியில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சிம்ம ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும், கன்னி ராசியில் செவ்வாயும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன குடும்பாதிபதி செவ்வாய் கன்னி ராசியிலிருந்து உங்களுடைய ராசி பார்வையிடுகிறதுங்க. கேந்திரத்தில் குரு அமர்ந்து பார்வை பலம் தருவதால் சற்று சிரமம் குறைந்தாலும் முழு அளவில் நீங்காது. பலம் என்று பார்த்த ஆறாம் இடத்தில் உள்ள கேதுவை சொல்லலாம். மற்றபடி பல கிரகங்களும் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பது கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. வருமானம் ஓரளவு இருக்குங்க, ஆனால் சேமிப்புக்கு வழி இருக்காது. சிக்கனமாக செலவு செய்ய வேண்டுங்க, கவனம் சிதறலாம். அந்த வகையில் மீனராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தன குடும்பாதிபதி செவ்வாய் கன்னி ராசியிலிருந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுகிறது. கேந்திரத்தில் குரு அமர்ந்து பார்வை பலம் தருவதால் சற்று சிரமம் குறைந்தாலும் முழு அளவில் நீங்காதுங்க. பலம் என்று பார்த்தால் ஆறாம் இடத்தில் உள்ள கேதுவை சொல்லலாம். மற்றபடி பல கிரகங்களும் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஓரளவு இருக்கும், ஆனால் சேமிப்பிற்கு வழி இருக்காது. சிக்கனமாக செலவு செய்ய வேண்டுங்க. கவனச்சிதறாமல் அன்றாட பணிகள்ல செய்வதன் மூலம் சிரமங்க சிரமத்தை குறைத்து கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானம் பலம் பெற்றிருப்பதால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்க இருக்கு. உடல் உபாதைகள் உள்ளவர்கள் இன்றைய நாளில் அதிக கவனத்தோடு இருப்பதன் மூலமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறலாங்க. அதே போல் பிரச்சனைகள் தலைமாட்டல் தலைமாட்டில் இருப்பதால் நீங்களே அதில் தலையை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். என்ன இருக்கிறதோ அதை மட்டும் இப்போதைக்கு செய்து கொண்டிருங்கள். காலம் மாறும். அதுவரை நீங்கள் பொறுமையாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் குரு நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டம குருவாக சஞ்சரிக்கிறார். எனவே ஆரோக்கியத்தில் கவனமும் தொழிலில் வள விழிப்புணர்ச்சியும் தேவைங்க. ஏழரை சனியினுடைய ஆதிக்கத்தில் விரய சனி நடைபெறுவதால் வரவை காட்டிலும் செலவுகள் கூட இருக்கு. இரவும் பகலும் உழைத்தும் எதுவும் மிச்சமில்லையே என்று கவலைப்படுவீங்க. உத்தியோகத்தில் சக பணியாளர்களுடைய ஆதரவு குறைய இருக்கு. சனி எத்தனையாவது சற்று என்பதை பொறுத்தே எதையும் தீர்மானிக்க முடியும் என்பதால நீங்கள் இந்த காலகட்டங்கள்ல எல்லாருக்குமே பிரச்சனைகள் ஏற்படும் என்பது கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் மற்றும் அவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எத்தனையாவது சுற்று என்பதை பொறுத்தும் முன்னேற்றங்களும் நல்ல வளர்ச்சியும் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமா சுக்கிர பகவான் ரிஷப ராசியிலிருந்து இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்திற்கு வரும்போது துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க. சகோதர வழி சச்சரவுகள் மீண்டும் தலைதூக்க இருக்கு. ஒரு சிலருக்கு வாங்கிய இடத்தை விற்க வேண்டிய சூழல் உண்டு. ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்குங்க. அடுத்தவர்களுக்காக பொறுப்பு சொல்வதை தவிர்ப்பது நல்லது. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதன் மூலம் வீண் விரயங்களிலிருந்து விடுபட இயலுங்க. தொழில் நிலையில் பணியாளர்களை மாற்றுவது பற்றி சிந்திப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீங்க. அது மட்டும் இல்லாம பணிச்சுமை என்பது சற்று அதிகமாக தாங்க இருக்கும். என்னதான் பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் அதற்கு தகுந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பணி நிரந்தரம் ஆகியவையும் கூட இந்த வாரத்தில் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்து. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் கேதுவோடு இணைந்து சஞ்சரித்து வந்த செவ்வாய் தனித்து கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்திற்கு வரும்போது திடீர் பணவரவு உண்டுங்க. தெய்வ திருப்பணிகளில் ஆர்வம் காட்டுவீங்க. சொத்துக்கள் வாங்குவது விற்பது பற்றி சிந்தனை அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம வியாபாரத்தில் அதிரடியான மாற்றங்களை செய்ய முன்வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடையூறு செய்தவர்கள் தானாக விலகி செல்வார்கள். பிள்ளைகளின் திருமணத்தை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்களை வாங்கும் முயற்சி கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் பிள்ளைகளாக இருந்தால் இப்பொழுது வேலை கிடைக்குங்க. அது மட்டுமல்ல, வாழ்க்கை துணைக்கும் வேலை கிடைத்து உதிரி வருமானம் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் மீன ராசியை சேர்ந்த அனைவருக்குமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில் புதன் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்க போகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு வரும்போது குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெற இருக்கு. கல்யாண பேச்சுவார்த்தைகள் முடிவாகி இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும் சூழல் பிறக்க இருக்குங்க. பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்கலாமா என்று சிந்திப்பீங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமை பளிச்சிட இருக்குதுங்க. உங்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகளை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டுகளை பெற இருக்கீங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழில் சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கை கூட இருக்கு. வாங்கிய கடனில் ஒரு பகுதியை கொடுத்து மகிழ இருக்கீங்க. பணியாளர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பிறருக்காக வாங்கி கொடுத்த தொகை இப்பொழுது உங்களுடைய கரங்களுக்கு வந்து சேர இருக்கு. அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு மேலிடத்து ஆதரவு நிச்சயம் உண்டு என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் செவ்வாய் மற்றும் சனி பார்வை உள்ளது. அதோடு இந்த காலகட்டம் முழுவதுமே சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். எனவே உங்களுடைய ராசிக்கு விரய சனியினுடைய ஆதிக்கம் நடைபெறுவதால் குடும்ப சுமை கொடுங்க. வரவை காட்டில் செலவு அதிகரிக்குங்க. அதே போல் வியாபாரத்தில் சிலரை நம்பி இழப்புகள் ஏற்பட இருக்கு. நழுவி சென்ற சந்தர்ப்பங்கள் மீண்டும் வந்தாலும் அதை உபயோகப்படுத்திக் கொள்ள இயலாது. மன இறுக்கத்துடன் செயல்படுவீங்க. உத்தியோகத்தில் புதிய முதலீடுகளை தவிர்க்குங்க. அதே போல் இது போன்ற நேரங்களில் சனி மற்றும் செவ்வாய்க்குரிய தலங்களை தேர்ந்தெடுத்து வழிபடுவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவால் உள்ளவர்களுக்கு கேட்ட பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தொடர்கதையாய் வந்த கடன் சுமை குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாக திகழ இருக்கீங்க. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேருங்க. மாணவ மாணவிகளுக்கு வாய்ப்புகள் வந்து சேர இருக்கு. அதே போல் படிப்பில் வெற்றியும் உண்டு. பெண்களுக்கு சுப காரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. செலவுக்கேற்ற வரவு உண்டு, இல்லத்தில் நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்களில் செலவுக்கேற்ற வரவு உண்டு என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு விரயஸ்தானமாக கும்பத்தில் சனியும் ராகுவும் நிலை கொண்டுள்ள இத்தருணத்துல ராசிநாதனாகி குரு பகவான் மிதுனத்தில் சஞ்சரிப்பது நன்மை தராது. வருமானம் திருப்திகரமாக இருப்பினும் எதிர்பாராத செலவுகள்ல பணம் விரயமாகும். மருத்துவ செலவுகள் தவிர்க்க இயலாது. மூட்டுவலி, தலை சுற்று, கை கால் குடைச்சல், சோர்வு, சரும உபாதைகள் ஆகியவற்றின் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். அன்றாட பணிகள்ல மனதை செலுத்த கடினமாக இருக்குங்க. மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவலை ஏற்படும். வெளிநாடு சென்று பணியாற்றும் பெண் அல்லது பிள்ளை ஆகியோரின் வேலையில் பிரச்சனை ஏற்பட்டு மன அமைதி பாதிக்க ஏற்படுங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு நிலை இருக்கு. எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலைகள் மனதை அரிக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசி அன்பர்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டு கவலை அளிக்குங்க. அதே போல் உத்தியோகம் உத்தியோகத்துறைக்கு அதிகாரம் பெற்றுள்ள சனி பகவான் ராகுடன் சேர்ந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அலுவலக பணிகள்ல பொறுப்பும் பணிச்சுமையும் அதிகரிக்குங்க. இருந்தாலும் அதற்கேற்ப அதற்கேற்ப ஊதியம் கிடைப்பது சற்று கடினம்தாங்க. அதன் காரணமாக பணிகள்ல வெறுப்பு ஏற்பட இருக்கு. மேலதிகாரிகளின் கண்டிப்பு மேலும் விரக்தியை அதிகரிக்கும். பல தருணங்கள்ல வேலையை விட்டுவிடலாமா என்ற எண்ணம் மேலிடுங்க. உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் அவசியம். இல்லைனா எதிர்காலத்தில் நீங்கள் தான் துன்பப்பட வேண்டி இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசி அன்பர்கள் இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்து விடக்கூடும். எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதேபோல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரம் உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் சில தருணங்கள்ல நஷ்டம் ஏற்படக்கூடும். முன்கூட்டியே விசாரித்து அறிந்து அதற்கேற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நன்மை அளிக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு அதிகரிக்க இருக்கு. அதே போல் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு இந்த வாரத்தில் கிரக நிலைகளில் படி இந்த வருமானம் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காதுங்க. அதனால் திட்டமிட்டு செலவு செய்வது அவசியம். நிச்சயமாக கிடைக்கும் என காத்திருந்த வாய்ப்புகள் ஏமாற்ற ஏற்படுத்துங்க. கிடைக்கும் வாய்ப்புகளில் எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் இருக்காது. திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய முதலீடுகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் ஆதரவு குறைவதுடன் மறைமுக எதிர்பார்ப்புகளும் உருவாகக்கூடும் என்பது சனி மற்றும் ராகுவினுடைய சஞ்சார நிலைகள் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்கள்ல ராசிநாதனும் அனுகூலமாக இல்ல. மேல்மட்ட தலைவர்கள் எவரையும் முழுமையாக நம்பிவிட வேண்டாம். உதட்டில் தவழும் புன்முறுவலை கண்டு மயங்காமல் இருப்பது அவசியங்க. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நீங்களே மேற்கொள்ளுங்க. யாரையும் நம்ப வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் புதன் கல்வித்துறையை சார்ந்த மற்ற கிரகங்களும் அனுகூலமான பா பாதையில சஞ்சரிப்பதால் பாடங்கள்ல மனம் படிவது சற்று கடினமாக இருக்குங்க. கூடுமான வரையில் சக மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவது தவிர்த்துக்கோங்க. அதே போல் அவர்களுடன் வெளியில் செல்வதையும் தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு மிகவும் அவசியமாகும். படிப்பை தவிர வேறு எதிலும் மனதை செலுத்த வேண்டாம். இன்றைய உழைப்பும் வெற்றியும் மட்டுமே உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் என்பது மறந்து விடாதீங்க. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியர் தாங்களுண்டு தங்களுடைய படிப்பு உண்டு என்று வேறு விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் இருப்பது கல்வி முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்குங்க. அதே போல் விவசாய துறையினரை பொறுத்தவரை செவ்வாய் மற்றும் விவசாயத்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள இதர கிரகங்களும் சுபத்துவ பாதையில் சஞ்சரிப்பதால் நல்ல விளைச்சலும் தண்ணீர் வசதியும் போதுமான அளவிற்கு வருமானமும் கிடைக்குங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடைய இருக்கு. தக்க தருணங்கள்ல தேவையான அளவிற்கு மழை பொழிய இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியுடன் ராகுவும் சேர்ந்திருக்கும் இத்தருணத்தில் ராசிக்கு அதிபதியான குரு பகவான் அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிப்பதால் உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையினால் குணம் கிடைக்க இருக்கு. குடும்ப கவலைகள் மனதை அரிக்குங்க. வேலைக்கு சென்று வரும் மீன ராசி பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை கவலை அளிக்க இருக்கு. பொறுமை நிதானம் அவசியம். திருமணத்திற்கு காத்துள்ள மீன ராசி கன்னியர் வரன் அமைவது தாமதப்படுங்க. ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. வீண் கவலைகளையும் அலைச்சலையும் தவிர்த்துக்கோங்க. கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழிங்க. நெருங்கிய உறவினர்கள் சற்று அனுசரித்து விட்டு கொடுத்து பழகுவது அவசியங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக இருங்க. ஏன்னா தற்போது நீங்கள் ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதியான விரய சனியில் இருப்பதால் உங்களுக்கு எதிர்பாராத விரய செலவுகள் ஏற்பட இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. இந்த விரய செலவுகளை தவிர்ப்பதற்கு சுப விரயங்களை மேற்கொள்வது அவசியமானதா அமையுதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்களுக்குள் நிச்சயம் உங்கள் வீடு தேடி வரும் சுமங்கலி ஒருவருக்கு உங்களால் இயன்ற உதவியை செய்யுங்க. அவர்களுடைய இந்த அவர்களுக்கு செய்யும் இந்த உதவியின் காரணமாக உங்களுக்கு ராஜயோக பலன்கள் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் வியாழக்கிழமை பசுனையும் சனிக்கிழமை நல்லெண்ணையும் சேர்த்து வந்தால் மிகச்சிறந்த நற்பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.